எனக்கு இந்துக்கள்லாம் எந்த இந்துக்கள்? பறையர், பள்ளர், அருந்ததியர், நாயுடு, நாயக்கர், அப்புறம் அடுத்து கவுண்டர், கவுண்டர்ல வெள்ளாள கவுண்டர், வேட்டுவ கவுண்டர், எந்த இந்துக்களுக்கு சொந்தமானதுங்கிறத நான் தெரிஞ்சு கேட்கிறேன். இப்ப நான் என்ன சொல்றேன், என்னங்க பிரச்சனை, ஒரே ஒரு நெருப்பு தான் கொளுத்துறாங்க. நாங்க இப்படிதான் இப்படி ஒரு நாள் தான், அதான் சொன்ன ஒரு நாள், ஒரு நாள், அந்த ஒரே ஒரு நாள் சங்கர மடத்திலே நான் உட்கார்ந்து நான் மாட்டுக்கறி சாப்பிட்டால் என்ன ஆகும்?
நீதிபதி ஒரு நாள் தீபம் கொளுத்துவதுல என்ன ஆயிட போகுது? ஒரு நாள் நீங்க சமூக நல்லிணக்கத்தை கடைபிடிக்கலாமேன்றாங்க.
ஒரு நாள் தானே விடுங்க. நான் கேட்கறது ஒரு எல்லைக்கல்ல, அது வெள்ளைக்காரன் வச்ச எல்லைக்கல்ல.
அது எல்லைக்கல் தானா முதல்ல?
ஆமா, வேற என்ன கல்லு நீங்க சொல்றீங்க? தூணு இருந்தா கொளுத்தணும்னா சட்டசபையிலும் தூணு இருக்கு, நாடாளுமன்றத்திலும் தூணு இருக்கு.
சரி
நான் அதான் நான் சொல்றேன்னா, செக்கும் சிவலிங்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு நாய் போய் நக்கிரக்கூடாது, தப்பு. இந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட்டவனா இருக்கலாம், ஆனா மதிக்கணும்னு அவசியம்.
சரி
ஏன் மலை உச்சியில தீபம் ஏத்தலாமா வேணாமா தான் அப்பா கேட்டாங்க. இப்ப மலை உச்சி பத்தி பேசல, தீபத்தூண்ல ஏத்தலாமா வேணாமான்னு வந்திருக்கிறாங்க.
சரி,
அதனால அது வேற வழக்கு, இது வேற வழக்கு. மண்டையை பத்தி நான் பேசல, மண்டை மேல இருக்கிற ஒரே ஒரு முடியை பத்தி பேசுறேன்னு நடத்தி போறாங்க. ஏன்னா அது மலைங்க கொஞ்சம் வலிக்குன்னு செத்து போயிடும் ஒரு மனுஷன். ஏதாவது பொறுப்பு இருக்கா? இல்ல நீங்க இப்படியே போட்டா கூட எங்க அதுக்கு போறதுக்கு ஒரு வழி ஏற்பாடு பண்ணணும், கயிறு கட்டி இது இந்த மலையேறும் பயிற்சி கொண்டவர்கள் தான் போகணும். இப்படி ஏதாவது நீங்க ஒரு ஆர்டர் போட்டாவது இந்துக்கள் மேல ஜி.ஆர். சாமிநாதனுக்கும் அதை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிற இந்த அண்ணாமலைக்குமாவது இருக்கும். நான் ஏன் தொங்கிக் கொண்டிருக்கேன்னு சொல்றேன்னா, இது கேவலம் கிடையாது, மரத்தை பிடிச்சி தொங்கணும். இப்படி திரண்ட தோளினை மேலும் குன்றிற் கார்த்திகை விளக்கிட்டன கூடி கமல் குவளை பைந்தார் கமல பளிங்கின் குன்று போல் பாய்கள் சேர்ந்தான் அப்படின்னு எழுதிட்டு இதுல சொன்ன குன்று தான் இந்த குன்றுங்கிறாங்க. நமக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது.
அது இந்த குன்றுதான்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு வழக்கறிஞர் மருது இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கங்க.
thiruparankundram தொடர்பான விவாதம் பேசு பொருளாக மாறி இருக்கிற வேளையில் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்புல அரசுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தால் அதுல மீண்டும் மீண்டும் பேசக்கூடிய பொருளாக மாறி இருப்பது இந்த முழு மலையும் அந்த குன்றுமே இந்துக்களுக்கு சொந்தமானதுதான் அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவர் வலியுறுத்தி சொல்றாரு. 144 தடை உத்தரவு தொடர்பாக பேசுகிற பொழுதும் கூட அரசு முன்னுக்கு பிறனாக 144 தடை உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்கன்னு பேசியிருக்காரு. ஒட்டுமொத்தமா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இதையெல்லாம் அண்ணாமலை பேசியதில் முரணாக இருக்கிறது அப்படின்னு எதெல்லாம் பாக்குறீங்க? நான் சொன்னது உட்பட சேர்த்து.
முதல்ல அண்ணாமலை பேசியதே முரண்பாடுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா அந்த கட்சியோடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர், அதான் சொல்றேன்.
ஏன் ஒரு முன்னாள் மாநில தலைவர்,
நீங்க நான் தமிழ்நாடு மட்டுமல்ல, நான் கடந்த சில 3 மாதங்களாக கவனிக்கிறேன் இந்த பிரச்சனையை. தமிழ்நாடு முழுவதுமே சரி, இந்தியா முழுவதுமே bjp யுடைய முன்னாள் மாநில தலைவர்கள் பேசுபொருளாக இருந்தது கிடையாது, இன்க்ளூடிங் தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட. எங்கேயாவது வருவாங்க போவாங்க, அவ்வளவுதான். எப்போது பதவியிலிருந்து விலக்கப்பட்டார்களோ இல்லை நீக்கப்பட்டார்களோ இல்லை விடுவிக்கப்பட்டார்களோ அந்த கணம் முதல் அவர்கள் பேசுபொருளாக கிடையாது. அப்போது அதற்கு பிறகு பொறுப்பேற்கக்கூடிய தலைவர்கள், பிரசன்ட் தலைவர் மட்டும் தான் பேசப்படுகிறார்கள். ஆனா அண்ணாமலை மட்டுமே எப்படி அண்ணாமலை பேசுவதுதான் பெருசா இருக்குது, அதுக்கு பிறகு வந்து நயினார் நாகேந்திரன் பேசுவது பெருசாக இல்லை.
இது என்ன சிக்கல் இருக்கு?
அதுதான் நான் சொல்ல வரேன்.
நம்ம கண்டென்ட் என்னன்னு தானே பார்க்கணும், என்ன பேசி இருக்காரு தானே பார்க்கணும்.
அதான் நான் சொல்ல வரேன். இப்ப திமுகவின் தலைவர் mk stalin இருக்கிறார். அவர் தான் ஹையஸ்ட் அத்தாரிட்டி. ஒரு பிரச்சனை தொடர்பாக அவர் தான் எல்லா வகையான முடிவும் எடுக்கிறார். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொல்றார். அவரை விட அதிகமாக யாரும் பேசிட முடியாது, உச்சபட்ச விஷயத்தை பேசிட முடியாது யாருமே.
சுப்ரீம் பவர் இவரோட தான்
சுப்ரீம் பவர், இப்ப சுப்ரீம் பவர் யாரிடம் இருக்கிறது என்பது மிக சந்தேகம் நமக்கு. முதல்ல bjp வந்து சுப்ரீம் பவர் இல்ல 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 அதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, அது டெல்லி கிட்டே தான் இருக்கு. அது டெல்லி கிட்டே இருக்கு.
அப்ப என்னன்னா, நயினார் நாகேந்திரனை வழக்கம் போலவே ஒரு அடியாளாக வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு பார்க்கும்போது தெரியுது. குறிப்பா மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இல்ல, மூட்டி நாம விட வேண்டிய முயற்சி கிடையாது.
இல்ல ஏதாவது மூட்டி விட முயற்சி பண்றீங்களோ?
ஏற்கனவே rss மூட்டி விட்டதன் காரணமாகத்தான் இந்த அண்ணாமலை அந்த பதவி நீக்கப்பட்ட பிறகும் கூட அவர் பவர்ஃபுல் சென்டராக இருக்கிறார். அண்ணாமலை மன்றம் என்று வைத்திருக்கிறார்கள். நீங்க இருக்கிறதுலே ரொம்ப ரிஜிடான ஒரு மிலிட்ரி பேஸ்டு பார்ட்டின்னு எதை சொல்லுவாங்கன்னா வந்து bjp சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லுவாங்க? நான் சொல்லுவாங்கன்னு சொல்றேன், நான் சொல்றேன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஏன்னா மாநில தலைமைக்கு எதிராக, ஒன்றிய தலைமைக்கு எதிராக, மத்திய தலைமைக்கு எதிராக பேசினாங்கன்னா தூக்கிடுவாங்க கட்சி விட்டு. ஆனா மாநில தலைமைக்கு எதிராக பல்வேறு சிந்து முடிக்கின்ற வேலை, ஓபிஎஸ் கூட சேர்ந்துக்கிறது, டிடிவியோட சேர்ந்துக்கிறது, இப்படிலாம் சேர்ந்துக்கிட்டு அவர்கள் மூலமாக நயினார் நாகேந்திரன் இதற்கும் லாயக்கற்ற நபர் என்பதை போன்ற ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்குவதெல்லாம் அண்ணாமலை எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப நாங்க நம்மள அண்ணாமலை செய்வதைத்தான் எல்லோரும் புரிஞ்சுக்கிறாங்க.
அண்ணாமலை பண்ணதாக நீங்க நம்புறீங்க?
அண்ணா இப்ப தேவையில்லாம டிடிவி தினகரன் எதுக்காக அண்ணாமலை இருக்கும்போது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும்னு அவசியம் இருக்கா?
இருக்குல்ல, அவருடைய கருத்தை சொல்றாரு, அதுதானே அரசியல்.
அதான் கருத்து. அதான் நான் சொல்லுவேன். இல்ல அது ஜனநாயகம்னு சொல்றீங்க.
அரசியல் மாண்பு, ஜனநாயகம்.
இப்படி திமுக நீங்க சொல்லிக்கிட்டு திமுக கொண்டு இருக்க முடியாது. இப்ப திமுக ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் ஸ்டாலின் வந்து ஒன்றும் சரி கிடையாதுங்க, பின்னாடி இருக்காரு ஒருத்தர் நல்லா இருக்காருன்னு பேசிட்டு கூட்டணியில இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆனா இங்க நீடிக்க முடியும்னா என்னன்னா வந்து rss bjp திட்டமிட்டு நயினார் நாகேந்திரனை வந்து எப்படி ஒன்னு அரவானை பலி கொடுத்த மாதிரி முன்னாடி போய் நீங்க பலி கொடுக்கறதுக்காக தயார் பண்ணியிருக்கிறாங்களா, எந்த காரணத்துக்காக வைத்திருக்கிறாங்க நமக்கு தெரியும். ஒண்ணு எனக்கு தெரிந்து எடப்பாடியை ஒழித்து கட்டுவதற்காக உள்ளிருந்தே கொள்ளும் விஷம் போல கட்சியிலிருந்து நாங்கள் பதவியிலிருந்து நீக்கின மாதிரி வச்சிருக்கிறாங்க. சரி, அது ஒரு மிகப்பெரிய டாபிக், அதுக்குள்ள போக வேணாம்.
இப்படி ஒரு திட்டம் இருக்கு அதுக்கு பின்னாடி.
நான் ஆமா, அது ஒரு மிக, அதை பத்தி பேசினா நாம ஒரு அரை மணி நேரம் தனியா பேச வேண்டியது.
சரி சரி
ஆனால் அண்ணாமலை நேற்று கொடுத்தது பேட்டினா இரண்டு வகையில் அண்ணாமலை கூப்பிட்டுருக்கலாம். ஒண்ணு, இதற்கு நீ லாயக்கப்பட மாட்டே என்று நயினார் நாகேந்திரனை பத்தி ஒரு முடிவு வந்திருக்கலாம்.
சரி
இரண்டாவது விஷயத்தை எடுத்துன்னு பார்த்தோம்னா, அண்ணாமலை வந்து வாய்க்கு வந்தது எதை வேணா பேசக்கூடிய நபர், அந்த எதை வேணா பேசுவார், எதுக்கு பொறுப்பு கிடையாது அந்த நபர். அதனால இப்படிப்பட்ட ஒரு நபரை அனுப்பி விட்டோம்னா எந்த கல்லடி வேணா வாங்கிக்கலாம்னு கூட முடிவு எடுத்திருக்கலாம்.
சரி,
சரி, விஷயத்துக்குள்ள வந்து அடுத்து முற்றிலும் முரண் அப்படின்னா முதல்ல அந்த மலை இந்துக்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? எனக்கு இந்துக்கள்லாம் எந்த இந்துக்கள்? பறையர், பள்ளர், அருந்ததியர், நாயுடு, நாயக்கர், அப்புறம் அடுத்து கவுண்டர், கவுண்டர்ல வெள்ளாள கவுண்டர், வேட்டுவ கவுண்டர், வன்னியர்ல வன்னியகுல சத்திரியர், படையாச்சி, அப்புறம் பந்தல் வன்னியர், இப்படி ஒரு சொல்றேன்.
இல்ல நீங்க நகர்றீங்க.
இல்ல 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 நான்
நான் என்ன புரிதலுக்காக கேட்கிறேன். நான் என்ன புரிதலுக்கு கேட்கிறேன்னா, இஸ்லாமியர் அல்லாத கிறிஸ்தவர் அல்லாத இந்துக்கள்னு அவர் சொல்றாரு, இல்லாதவர்களை சொல்றாரு.
இல்ல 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 நான் அப்படி நான் கேட்கறது என்னன்னா, இந்துக்கள்லாம் எந்த இந்துக்கள்?
அப்படி புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா கவினும் இந்து, கவின் திருமணம் செய்ய நினைத்த காதலித்த அந்த பெண்ணும் இந்து, இளவரசனும் இந்து, இந்தியா திவ்யாவும் இந்து, இப்படி கண்ணகியும் இந்து, முருகேசனும் இந்து. எந்த இந்துக்களுக்கு சொந்தமானதுங்கிறது நான் தெரிஞ்சு கேட்கறேன். ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்டா நான் கேட்கறேன், வேற ஒண்ணும் கிடையாது. எனக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் அது எந்த இந்துக்கு சொந்தமானது என்றுங்கிறத பத்தி ஒரு முடிவு விஷயம். இரண்டாவது விஷயம் சொல்றாரு அவர் இந்துக்களுக்கு சொந்தமானதுங்கிறத.
முழு மலையும் இந்துக்களுக்கு சொந்தமானதுன்றார்.
நான் முதல்ல அது தமிழர் மலை, தமிழர்களுக்கு சொந்தமானது. அங்க சமணர் படுகை இருக்கிறது, புரிஞ்சுக்கணும். அடுத்து சிக்கந்தர் மலை டாப்ல ஹில்ல சிகரத்துல இருக்குது, அந்த மலை உச்சியில.
மேல இருக்கு.
அப்புறம் வந்து சுப்பிரமணிய சாமி மலை கோயில் இருக்குது. இந்த மூன்றுமே சேர்ந்தது பெயர் தான் thiruparankundram மலை. சமணர் மலை என்ற பெயரும் உண்டு, முருகன் மலை என்ற பெயரும் உண்டு, சிக்கந்தர் மலை என்ற பெயரும் உண்டு. தமிழர்களுக்கு ஒருபோது பிரச்சனை இல்லை. கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு 90களுக்கு பிறகு செத்து போன ராஜகோபாலன் அவர் என்ன செய்ததாக அவர் கொலை செய்தார்கள் என்று செய்தவர்களுக்கு தான் வெளிச்சம், அது வேற தனி கதை. அதற்கு பிறகு இவர்கள் திட்டமிட்டு உருவாக்கியதுன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், என்னங்க பிரச்சனை, ஒரே ஒரு நெருப்பு தான் கொளுத்துறாங்க நாங்க. இப்படிதான் இப்படி ஒரு நாள் தான், அதான் சொன்ன ஒரு நாள், ஒரு நாள், அந்த ஒரே ஒரு நாள் இந்த அரசு கடைபிடிக்காமல் போனால் என்னாகும்?
நீதிபதி ஒரு நாள் தீபம் கொளுத்துறதுல என்ன ஆயிட போகுது? ஒரு நாள் நீங்க சமூக நல்லிணக்கத்தை கடைபிடிக்கலாமேன்றாங்க.
ஒரு நாள் கடைபிடிச்சா என்னன்னு கேக்குறீங்களே, கடைபிடிக்காம போனா என்னாகும்?
விவாத பொருளா மாறி இருக்காது.
அது அது
நீங்களும் நானும் பேசுற அளவுக்கு விவாத பொருளா மாறி இருக்காது.
ஒரே ஒரு நாள் சங்கர மடத்திலே நான் உட்கார்ந்து நான் மாட்டுக்கறி சாப்பிட்டால் என்னாகும்? ஒரு நாள் தானே விடுங்க. அப்புறம் ஒன்று ரெண்டாவது அவரு என்னது அண்ணாமலை ஒன்று சொல்றாரு, தர்காவுல இருந்து ஒரு 50 மீட்டருக்கு அந்த பக்கம் தான் இருக்குன்னு. இப்ப நான் தோழர்கிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் நாளைக்கே ஒரு மாட்டுக்கறி கடை சங்கர மடத்துக்கு 50 மீட்டர் தள்ளி, கரெக்டா 50 மீட்டர் நம்ம போட்டுருவோம், என்ன பிரச்சனை? நான் எங்கேயும் போகல.
இது பேர் தானே சமூக விரோதம், இதுதானே சமூகத்தை சீர்குலைக்கிறது.
இது சமூக விரோதம். அப்ப இதுக்கு சமூக சீர்குலைப்பு கிடையாதா? நான் கேட்கறது ஒரு எல்லைக்கல்ல, அது வெள்ளைக்காரன் வச்ச எல்லைக்கல்ல.
அது எல்லைக்கல் தானே முதல்ல.
ஆமா, வேற என்ன கல்லு நீங்க சொல்றீங்க?
இல்ல நானும் தெரிஞ்சு புரிதலுக்காக கேட்கிறேன்.
நான் வந்து கேவலமா சொல்லல, வேற எதுக்கு பயன்படுத்தப்பட்ட கல்லுன்னு சொல்ல, எல்லைக்கல் என்று நான் சொல்றேன். நீங்க இன்னைக்கு வந்தவங்க எல்லாம் என்ன சொல்றீங்கன்னா வந்து இல்ல இது வந்து தீபத்தூண் தாங்கிறீங்க. முதல்ல
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்றப்பட்டதுன்றாங்க.
பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னா ராம ரவிக்குமார் முதல்ல எந்த நாட்டுல பிறந்தாரு, எங்க இருந்தாரு, இவங்கெல்லாம் எங்க இருந்து வந்தாங்க? ஏன்னா வந்து அங்க அவங்கெல்லாம் அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது இப்ப ரீசெண்டா குரங்குல இருந்து மனுஷனாக மாறிய குரூப் மாதிரி தான் எனக்கு தெரியுது. இவர்கள் இப்ப இல்லைன்னா என்ன சொல்லணும்னா, எங்க தாத்தா எழுதி வச்சிருக்கிறாரு, எங்க பூட்டம் எழுதி வச்சிருக்கிறாரு, படம் வரைஞ்சு வச்சிருக்கிறாங்க, எரிச்சமோ இல்லையே. எங்கே நீங்கள் அந்த நெருப்பை கொளுத்தினீர்கள், தீபத்தை வச்சீங்க என்பது தொடர்பான ஆவணம் வேணும்.
ஆனா ஒரு தூண் இருக்கு, அதை கொளுத்தணும்னு நினைக்கிறாங்க.
இரண்டா இல்ல தூணு இருந்தா கொளுத்தணும்னா சட்டசபையிலும் தூண் இருக்கு, நாடாளுமன்றத்திலும் தூண் இருக்கு. தூணெல்லாம் போய் கொளுத்த முடியாதுங்க.
சரி.
நான் அதான் சொல்றேன்னா, செக்கும் சிவலிங்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு நாய் போய் நக்கிரக்கூடாது, தப்பு. அப்ப முதல்ல ஒரு பொருள் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? ஒரு எல்லைக்கல் இருக்கு, அது எல்லைக்கல் தான் என்று அந்த மதுரையுடைய குறிப்பா thiruparankundram முன்னாள் வட்டாட்சியர் அவர் பேசியது எல்லா இடங்களிலும் இப்ப வைரலா போயிட்டு இருக்குது.
சரி.
இப்ப மாற்றாக இல்ல, நாங்க கொளுத்துனோம், அங்கதான் நெருப்பு நாங்க பத்த வச்சோம், தீபம் பத்த வச்சோம் என்பதற்கான ஒரு சான்று கிடையாது.
கிடையாது.
சான்றுகள் இல்லாம நம்பிக்கை அடிப்படையில், மூட நம்பிக்கை அடிப்படையில் எப்படி மூத்திரம் குடித்தால் நல்லது, பசுமாட்டு சாணத்தை சாப்பிட்டால் நல்லது, கழுதை மூத்திரத்தில் புஷ்ப விமானம் சென்றது, இப்படி எல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, இது எது சம்பந்தமான வழக்கு? இது சொத்து தொடர்பான வழக்கு.
சரி.
அந்த சொத்து தொடர்பான வழக்கை எங்க போய் நீங்க தீர்த்துக்கணும்?
சிவில் கோர்ட்.
சிவில் கோர்ட்ல போய் தீர்த்துக்க வேண்டியதை சுவாமிநாதன், நீதிபதி சுவாமிநாதன் என்ன செய்யறாருன்னா, ஒட்டு மொத்தமா ஹைகோர்ட்ல எடுத்துட்டு வந்து ஒரு ட்ரையல் கோர்ட் செய்யற வேலை எந்த காலத்திலும் ஹைகோர்ட் செய்யக்கூடாது, அது அப்பலட் அத்தாரிட்டி மட்டும்தான்.
சரி.
அப்ப அங்க வந்து ஒட்டுமொத்த பிரச்சனையும் முடிக்கிறார். அந்த தீர்ப்புகளை, அந்த அவர் கொடுத்துக்கிற அந்த தீர்ப்புகள் இருக்கு இல்லைங்களா, அந்த தீர்ப்பை பத்தி நான் சொல்லும் போது நான் என்ன சொன்னா, அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவார், தீர்ப்புக்கு நான் கட்டுப்பட்டவனாவனே, ஆனா மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட்டவனா இருக்கலாம், ஆனா மதிக்கணும்னு அவசியம்.
சரி.
ஏன்னா இது அறமற்ற தீர்ப்பு, அநியாயமான தீர்ப்பு, இன்ஜஸ்டிஸ் என்று நம்ம சொல்ல முடியும். எவ்வித நியாயங்களும் ஒழுக்கமும் அற்ற ஒரு தீர்ப்பு. அப்ப அதான் சொல்ல வரேன், 1924 இந்த மலை தொடர்பாக தர்காவுக்கும் thiruparankundram இந்த சுப்பிரமணிய சாமி கோயில் நிர்வாகத்துக்கும் 1860 தொடர்பாகவே சொத்து பிரச்சனை இருக்குது.
எந்தெந்த இடங்கள்ல அப்படி இருக்கு?
1924 முழுமையாக அது வந்து தீர்க்கப்பட்டு விட்டது. உங்களுக்கு அந்த இட சொந்தம், இந்த இட சொந்தம். 2014 சுப்பிரமணியன் என்பவர் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார். இங்கே வந்து மலை உச்சியில நாங்க வந்து தீபம் ஏற்றணும். அந்த வழக்கானது பரிசீலிக்கப்பட்டு அன்னைக்கு இருந்த நீதிபதி பரிசீலித்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா, காலம் காலமாக நீங்க பல்வேறு பக்தி பாடல்களை கூட அந்த மலை ஏறும் பொழுது நடுவுல இருக்கக்கூடிய மலையில தான் தீபம் ஏற்றப்பட்டதாக சொல்லப்படுது. அதனால நீங்கள் கேட்கின்றதை செய்வதற்கு, ஆவணம் செய்வதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை என்று தள்ளுபடி செய்தார்.
சரி.
அதற்கு பிறகு அவர் வந்து அதே சுப்பிரமணியம் வந்து மேல்முறையீடு செய்கிறார். அப்ப பவானி சுப்ராயன் இன்னொரு நீதிபதி இருவரும் இணைந்து இன்னொரு தீர்ப்பை வழங்குகிறார்கள். என்னை சொல்ல போனால் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு 2017 அந்த அப்பலட்ல, அந்த மேல்முறையீட்டுல 2014 வந்த அந்த தீர்ப்பை உறுதி செய்து இந்த பெட்டிஷனர், இந்த மனுதாரர் சுப்பிரமணியம் கேட்பதற்கு எவ்வித முகாந்திரமும் இல்லை, ஏற்கனவே எங்கே இந்த தீபம் ஏற்றப்பட்டதோ அங்கேதான் தீபம் ஏற்றப்படும் என்று சொன்னார். 2017 யார் ஆட்சி நடத்தினார்கள்?
அதிமுக ஆட்சி.
அதிமுக ஆட்சி.
அப்பொழுது இப்படிப்பட்ட தீர்ப்பு வர வேண்டும் என்பதற்காக போராடியதும் வாதாடியதும் எந்த வாய்? அது வேற வாய், இப்ப இருக்கிறது நார வாய். எடப்பாடி பழனிசாமி கிட்ட முடிவு செய்து கொள்ளலாமா? 2014 ஆட்சியில் இருந்தவர் யார்? நான் மீண்டும் மீண்டும் சொல்வதென்றால், அன்றைக்கு இப்படிப்பட்ட தீர்ப்பு வேண்டும் என்று போராடியதும் வாதாடியதும் அன்றைக்கு இருந்த அரசு தரப்பு வழக்கறிஞர், அவர் அதிமுகவின் தலைமையில இருந்த அந்த அரசின் தலைமைக்கு கட்டுப்பட்டவராக இருந்தார். இதையெல்லாம் மூடி வைத்துவிட்டு gr swaminathan அவர்கள் இந்த தீர்ப்பு எல்லாத்தையும் கோட் பண்றாங்க.
ம்.
எல்லாத்தையும் சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மலை உச்சியில தீபம் ஏத்தலாமா வேணாமா தான் அப்பா கேட்டாங்க. இப்ப மலை உச்சி பத்தி பேசல, தீபத்தூண்ல ஏத்தலாமா வேணாமான்னு வந்திருக்கிறாங்க.
சரி,
அதனால அது வேற வழக்கு, இது வேற வழக்கு. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அண்ணாமலையோட அப்பா குப்புசாமிங்கிறது அந்த கேஸு, அண்ணாமலையோட அப்பா குப்புசாமியா இல்லையாங்கிறது அந்த கேஸ். இந்த கேஸு குப்புசாமி தான் அண்ணாமலையோட அப்பா, அதாவது குப்புசாமியோட பையன் அண்ணாமலையா இல்லையா இந்த கேஸ் வேற வேற.
அண்ணாமலையா?
புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இப்படி நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று நமக்கு, நான் உண்மையாகவே யாரையும் இழிவுபடுத்தி பேசல, உண்மையாகவே படிக்கும் போது நமக்கு அவ்வளவு கோபம் வருகிறது.
இல்ல, நம்ம வீடியோ கீழே நிறைய பேர் எழுதுவாங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
கண்டிப்பா நான் யாரையும் நான் பேசல.
ம் ம் ம்
நான் மீண்டும் இதை எழுதும் போது வந்து நீதிபதி
ம்.
சாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் நான் நீதிபதி நீதிபதினு அடிக்கடி சொல்றேன்னா, இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்காக நான் சொல்ல வரல, நீதிபதிகள் எப்படியெல்லாம் செயல்படுகின்றார்கள் என்று தெரியணும் மக்களுக்காக தான்.
சரி, நீதிபதி. சரி, இப்படியும் ஒரு நீதிபதி இருக்காருன்னு தெரியணும் இல்லையா?
இப்படியே நீதிபதி இருக்கிறாரு, இப்படி நீதிபதி இருக்கிறாங்க, எப்படி கொடுத்திருக்கிறாங்க என்பதை பற்றி நான் சொல்றேன்.
ஐயோ, அது வேற நானே சொல்லிட்டேன். ம்
அப்ப இதுல வந்து
ம்
சம்பந்தமே இல்லாம, அதாவது இந்த தீர்ப்பின் 25வது பக்கத்துல, in early 1990s the issue once again cropped up.
ம் ம்.
An organization known as Hindu Munnani took up the issue. Agitations were conducted. The Thiru Rajagopalan, the state president of the organization, was in the forefront. He was brutally assassinated in the 1994 October என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்க? இந்த வழக்குக்கும் ராஜகோபாலன் செத்து போனதுக்கு சம்பந்தம் இருக்கா? ஆடிட்டர் ரமேஷ் எப்படி செத்து போனாருங்கிறத பத்தி பல கதைகள் இருக்கு. ஆடிட்டர் ரமேஷ் என்று ஒருவர் இருந்தார் சேலத்துல. அவர் கொலை செய்யப்பட்ட பிறகு பெண் வழக்குல கொலை செய்யப்பட்டார் என்ற ஒரு கதை, இன்னொரு கதை இல்ல பாம்பு போட்டாங்கன்னு கதை, இல்ல இன்னொன்னு வந்து தீவிரவாதிகள் கொண்டாங்கன்னு கதை. ஆனால் அவர் இறந்த ஒரு வாரத்திலேயே அந்த கட்சியை சேர்ந்த இன்னொரு பெண் தீக்குளிச்சு செத்து போனார். ஏன் என்று கேட்டால் அவர் மீது கொண்ட பற்றினால் செத்து போனார்னு சொன்னாங்க. சேலத்தை சேர்ந்த தீகா, திராவிட விடுதலை கழகம் போன்ற தோழர்களுக்கு தெளிவாக இந்த பிரச்சனை தெரியும். அன்றைக்கே இதெல்லாம் பரபரப்பா பேசினது. ஆனால் அந்த வழக்கில் குற்றவாளிகள் என்று 4 பேர் சரியா இருக்கிறாங்க.
சரி,
கொன்றது யாருன்னு தெரியாது. ஏன் அந்த அம்மா இவன் செத்து இவர் இந்த நபர் கொலை செய்யப்பட்டதுக்கு அந்த அம்மா ஏன் செத்து போனாங்கன்னு தெரியாது. அது போன்றது இப்ப இதற்காக இந்து முன்னணியின் அன்றைய தலைவர் ராஜகோபாலன் போராடிய சொல்லப்படுதையும் சண்டித்தனம் செய்ததையும் அவர் கொலை செய்யப்பட்டதையும் ஏன் நீங்க பேச வேண்டும்?
என்ன நோக்கம் இருக்கணும்?
அந்த நோக்கம்தான் என்னவென்றால், இந்த பிரச்சனைக்காக தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக போராடிய ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை வேறு வகையிலே சொல்லியிருக்கிறார். இல்லை ஏன் இங்க சொல்லணும்?
ஓ, ம் ம்.
அதுக்கடுத்து அந்த அமைப்பு இரண்டாக உடைந்து ஹிந்து பக்த ஜனசபை என்று ஒன்று உருவாகி அதன் பெயர்ல வந்து வி தியாகராஜன் என்பவர் 96ல ஒரு வழக்கு போட்டாரு.
ம். ம்.
அந்த வழக்கும் வந்து வேறு வகையில் எப்படி இப்படிலாம் சொல்லி அவங்க தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னு சொல்லி எல்லாமே தள்ளுபடி செய்யப்பட்டது சரின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு ஏன் இந்த வழக்கை நான் எடுத்தேன் சரின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார்.
சரி. ம். ம்.
அப்படி சொல்லும் போது அவர் சொல்கின்ற முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா சொல்றாரு 24வது 31வது பக்கத்துல, a settled issue cannot be reopened. அதாவது ஏற்கனவே சொத்து தொடர்பாக முடித்து வைக்கப்பட்ட விஷயங்கள் மீது நான் மறுபடியும் திறக்கவில்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் திறக்கிறார். ஏற்கனவே சொன்னது என்னது, அந்த ஹில் டாப்ல விளக்கு ஏத்தலாமா வேண்டாமா என்பது தொடர்பான பிரச்சனை முடிச்சு வச்சிட்டீங்கன்னா மீண்டும் அதுக்குள்ள போகல.
சரி.
ஆனா ஹில் டாப்புக்கு மேல இருக்கிற தீபத்தூண்ல ஏத்தலாமா வேணாமான்னு போறாங்க. இப்ப மண்டையை பத்தி நான் பேசல, மண்டை மேல இருக்கிற ஒரே ஒரு முடியை பத்தி பேசுறேன்னு நடத்தி போறாங்க. நான் எதுவும் ஆபாசமாக பேசவில்லை, இல்ல இல்ல, ஏன்னா ஒரு விஷயத்தை நான் விளக்குவதற்காக சொல்றேன்.
பேசுற மாதிரி எங்களுக்கும் தோணல. சரி.
சட்ட ரீதியான விஷயத்தை வெகு மக்களுக்கு விளக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்றேன்.
சரி.
ஒட்டுமொத்தமா ஆடு மண்டையை பத்தி பேசுறேன், அந்த ஒரே ஒரு ஆடு மட்டும் நான் இருக்குது, அந்த ஆடை பத்தி பேசுறேன் என்று அவர்கள் பேசுகிறார்.
ம். ம். சரி.
இப்படி எல்லாவற்றிலும் நுணுக்கமாக நுணுக்கமாக அவர்கள் பேசுகிறார்கள். அப்ப இந்த இன்னொரு விஷயம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இவர் சொல்லும் போது சொல்றாரு, Deepathoon is not an occupied portion of the Muslims.
ம்.
இதை கேட்கும் போது ஆமா, எவ்வளவு சாதகமா இருக்கு.
ஆமா, அப்படித்தானே சொல்றாங்க.
எப்படின்னா முஸ்லீம்களால் ஆக்கிரமிக்கப்படவில்லை அப்படி நீங்க நேர்மறையா இல்லைங்க, அது எதிர்மறை.
ம்.
அப்ப மற்ற பகுதி ஆக்கிரமிச்சிருக்கிறாங்கன்னு பொருள்.
ஓ. ஓ.
யார் ஆக்கிரமித்தது? இங்கே தமிழர்கள் கட்டிய கோயிலே பார்ப்பனர்கள் இந்த ஆரிய வந்தேரி கூட்டம் வந்து ஆக்கிரமித்ததை பத்தி பேசுவதா? 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே சிந்து சமவெளி நாகரிகம் முதல் இங்கே தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு வரை வாழ்ந்த திராவிடர்கள் இங்கே வாழ்ந்திருந்த மக்களை ஆக்குப்பயிர் செஞ்சு ஆக்கிரமித்து அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய இன்வேஷன் நடத்தின உன் வாழ்க்கையை பத்தி பேச யார் யாரை பற்றி பேசுவது?
ம். ம்.
எல்லை தாண்டி பயங்கரவாதத்தை முதலில் நிகழ்த்தியவர்கள் அவர்கள் தான்.
ம்.
அவர்கள் நமக்கு எல்லையை வரையறுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தோம்னா, அப்ப ஆக்குபைடு ஏரியா அப்படின்னு சொல்றதுல இப்ப தர்கா ஆக்குபைடு ஏரியாவாங்க.
ம்.
அப்ப நான் எழுதி வருதுன்னா இது எப்படிப்பட்ட ஒரு நஞ்சு கலந்த சொற்கள். நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன், நீங்க எச்சில் தொட்டு இதை திருப்பினீங்கன்னா செத்துருவோம் போல இருக்கு, நஞ்சு பரவிடுமோன்னு பயமா இருக்கு.
ஓ.
நான் எதையும் ஏன் நான் உச்சபட்சமான இந்த சொற்களை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்னன்னா, முழுக்க உச்ச எல்லாமே இருக்கு. இதுல இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொடி மரம் இருக்கு எங்கன்னா வந்து, ஏன்னா நான் அந்த இடத்துக்கு போனதுனால சொல்லலாம், எனக்கு இது படிக்க படிக்க நினைவு நல்லா வருது, எல்லாம் எவ்வளவு பொய்யா இருக்குன்னு நான் சொல்றேன். கொடிமரம் வந்து கரெக்டா தர்காவுக்கு வெளியே இருக்கு. அந்த கொடிமரம் உயர பறக்கக்கூடாது என்று அன்னைக்கு ஏன் கடந்த 6 மாதம் முன்பு கூட வந்து அரசு அதிகாரிகள் பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
அதை பத்தி இவர் எழுதுறாரு, கொடிமரம் ஆக்குபைடு செய்யப்பட்ட ஏரியாவில் இல்லை, அதுக்கு வெளியே இருக்கு.
இல்ல,
அப்ப எங்க இருக்கு இவரே சொல்றாரு. அப்ப அதுக்கப்புறம் வந்து ஒட்டுமொத்தம் அது எங்க இருக்கு, யாருக்கு சொந்தம்னு அதை பத்தி பேசாம அடுத்த லைன்ல ஒட்டுமொத்த மலையும் இந்துக்களுக்கு சொந்தம், ஒட்டுமொத்த மலையும் தேவஸ்தான கோயிலுக்கு சொந்தம்.
சொந்தம் இல்ல. அண்ணாமலையும் அதான் அழுத்தி
அதான் அதான் ரெண்டு பேரும் ஒண்ணுதான் சொல்றாங்கன்னு சொல்றேன். ஜி.ஆர். சாமிநாதன் அவர்களும் அண்ணாமலையும் ஒன்றைத்தான் மாத்தி மாத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
பாருங்க, சட்டத்துக்கு புறம்பா எதுவுமே அண்ணாமலை பேசல பாருங்க.
அப்ப இன்னொன்னு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த வந்து சொல்றாரு, இந்த தீபத்தூண் என்பது தீபத்தூண் at the spot would not have been a aesthetic value. அது வெறும் சும்மா அழகு பொருள் கிடையாது. அபி விசில் is not ornament. அது ஒரு வெறும் என்னது ஒரு நகை சும்மா ஒன்று கிடையாது. அது instrumental value and that facilitated lighting lamps இந்த occasions of the subjects அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன், முதல்ல அங்கே போய் ஏத்துனா எத்தனை பேர் உயிரோட வருவான்னு தெரியாது. ஏன்னா அது மழைங்க கொஞ்சம் வலிக்குன்னு செத்து போயிடும் ஒரு மனுஷன். ஏதாவது பொறுப்பு இருக்கா? இல்ல நீங்க இப்படியே போட்டா கூட எங்க அதுக்கு போறதுக்கு ஒரு வழி ஏற்பாடு பண்ணணும், கயிறு கட்டி இது இந்த மலையேறும் பயிற்சி கொண்டவர்கள் தான் போகணும். இப்படி ஏதாவது நீங்க ஒரு ஆர்டர் போட்டாவது இந்துக்கள் மேல ஜி.ஆர். சாமிநாதனுக்கும் அதை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிற இந்த அண்ணாமலைக்குமாவது இருக்கும். நான் ஏன் தொங்கிக் கொண்டிருக்கேன்னு சொல்றேன்னா இது கேவலம் கிடையாது, மரத்தை பிடிச்சி தொங்கணும்.
அண்ணாமலை.
ஆமா, இல்லைன்னா மலையில ஏன் தொங்கணுங்கள கயிறு பிடிச்சி, அதுக்காக சொல்ல வரேன். இப்படி உங்களுக்கு எந்த இதுவுமே இல்லாம செத்து போக போற இந்து நீ கிடையாது, ஜம்பமா உட்காந்துக்கிட்டு என்ன நீ உட்காந்து கேட்டுட்டு இருப்ப, நீ சொல்லிடுவ செஞ்சு மாத்திட்டு சாரம் இந்துக்கள் தானே, உன் பார்வையில என் பார்வையில கிடையாது. அப்ப அதுக்கு வந்து பார்த்தோம்னா இதை பத்தி இந்த ராம ரவிக்குமார் போன்ற நபர்களை பத்தி என்ன அவர் சொல்றாரு அப்படின்னா, apprehending that some over assisting Hindu may attempt the light lamp, the temple management and had hurriedly put up the covering என்று சொல்றார். எப்படின்னா தீவிர பற்றாளர்கள், இந்து தீவிர பற்றாளர்கள் போய் அந்த அந்த நில அளவைக்கல்ல போய் நெருப்பு ஏத்தலாம்னு போனா கூட மூடி வச்சிருக்கிறாங்க. இப்ப நாம என்ன பண்ணணும்னா தீவிர பற்றாளர்னு பாத்துக்கணும். யார? கோட்சேவை. இது வரைக்கும் 2000 முஸ்லீம்களை கொன்றார்கள் எல்லாம் வந்து RSS, bjp, பாசிச கும்பல் இவர்கள்லாம் நாம என்னன்னு பார்க்கணுங்க, டெரரிஸ்ட்னு பார்க்காதீங்க, தீவிர பற்றாளர்.
தீவிர பற்றாளர்.
அதே மாதிரி ஒசாமா பின் லேடனை தீவிர பற்றாளரா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு நூல் தான் வித்தியாசம். நூல் போட்டிருந்தால் தீவிர பற்றாளர், இல்ல நீங்க மத்தவங்க வெறும் பேனாவில் எழுதினாலும் கூட ஆனந்த் தெல்தும்டே பயங்கரவாதி ஊப்பால போட முடியும். அதுல சொல்லும் போது இப்படி சொல்றாரு, இந்த தீபத்தூணை வந்து கவர் பண்ணி வச்சிருந்தாங்க. யார் கவர் பண்ணி, இவரே கேட்கிறார், யார் கவர் பண்ணிருப்பாங்க? அப்படியே நீங்க படிக்க படிக்க நாவல் மாதிரியே இருக்கும். யார் கவர் பண்ணிருப்பாங்க அப்படின்னு கேட்டாராம் கவுன்சில்கிட்ட. தர்கா கவர் பண்ணல, வேற யார் பண்ணாங்க? தேவஸ்தான அதிகாரிகள் கவர் பண்ணிருப்பாங்க. அப்ப கவர் பண்ணும்போது அவங்க வந்து எடுத்து கேட்கல இல்ல, அதனாலேயே அந்த இடம் உங்களுக்கு சொந்தம். இப்ப ரோட்ல வந்து ஒரு மாடு தெரியுதுங்க, பாவங்க அப்படியே மழையில நனையுதுங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா மழையில நனையுதுங்கிறதுக்காக ஒரு போர்வையோ இல்ல பிளாஸ்டிக் கவரோ போடுறீங்க. போட்டப்ப நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் தான் மாட்டுக்கு சொந்தக்காரன், கேட்கல இல்ல, மாடை தூக்கிட்டு போய் நீங்க பிரியாணி போட்டுறீங்க.
அது தப்பு கிடையாதுன்னு இப்ப சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இது மாதிரி இதுல முன் தீர்ப்பு எடுத்துட்டு நீங்க அமல்படுத்துனீங்கன்னா நாட்டுல என்ன கலவரம் வரும்? நீங்க இந்து முஸ்லீம் கலவரத்தை விடுங்க. அதுக்கு பிறகு என்னன்னா வந்து என்ன ஒத்துக்கிட்டு, ஆமா 100 வருஷமா இங்க விளக்கு ஏத்தல அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டு இப்ப ஏன் விளக்கு ஏத்தணுங்கிறதுக்காக உன்னை கண்டுபிடிச்சு சொல்றாரு பாருங்க. குன்றில் மேல் இட்ட விளக்கை போல Seevaka Chintamani is one of the 5 great Tamil epics. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், புதுசா இவர் நம்ம கிளாஸ் எடுக்கிறார் ஐம்பெரும் காப்பியங்களை சீவக சிந்தாமணின்னு. அதுல வந்து சொல்லி துண்டி திரண்ட தோளினை மேலும் குன்றிற் கார்த்திகை விளக்கிட்டன கூடி கமல் குவளை பைந்தார் கமல பளிங்கின் குன்று போல் பாய்கள் சேர்ந்தான் அப்படின்னு எழுதிட்டு இதுல சொன்ன குன்று தான் இந்த குன்றுங்கிறாங்க. நமக்கு அப்படி தூக்கி வாரி போட்டுருது.
அது இந்த குன்றுதான்.
குன்று மேல விளக்க வைக்கணும்னு சொன்னாங்கல்ல, அப்ப இங்க பாருங்க இதுதான் உயர்ந்த குன்றுனா இவரே உணர்த்தி எவ்வளவு முரண்பாடு இந்த திருப்பலன்னு பார்த்தோம்னா ஒரு இடத்துல 2 ஹில்டாக் இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா வந்து நடுவுல இருக்கிறது, இன்னொன்னு வந்து உச்சியில இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல குன்றுன்னு வருது இல்ல, ஏன் இந்த குன்றை இப்ப எரியிற குன்றை நீ வச்சுக்கூடாது?
உச்சியில இருக்கிறது.
உச்சி பிள்ளையார் மலையைத்தான் அந்த குன்றாக சொன்னாங்கன்னு ஏன் உனக்கு புரியல?
இல்ல, அவருக்கு அந்த குன்று தான் வேணும்ன்றது.
அப்புறம் புரிஞ்சிச்சா? அப்ப நீங்க எப்படி எழுதுறீங்க, எப்படி பேசுறீங்க, ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க இந்த குன்று எங்களுக்கு வேணும்னு. அதுக்கேற்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் எழுதிடுவீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆள் நீங்க வழக்கு போடுங்கன்னு சொல்லுவீங்க. இப்படி நாங்க பேச முடியுமா? பேசுனா நீங்க என்ன வழக்கு போடுவீங்கிறத பத்தியும் அடுத்து பேச வேண்டியது. ஆக நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா வந்து எல்லா இடங்களிலும் திட்டமிட்டு முஸ்லிம்ஸ் இது இந்த குறிப்பிட்ட பகுதி இந்துக்களுக்கு சொந்தமானது, மீதி உள்ள பகுதியை வந்து ஆக்கிரமிக்கப்பட்டது. ஒன்று கடைசியா மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அவருடைய தீர்ப்புல the entire hill is a sacred one, ஒட்டுமொத்த மலையும் மிகவும் மிகவும் புனிதமானது, புனிதத்துக்குரியது, மாற்றுக்கிறது கிடையாது. On account of invasion and occupation portions have been lost. குறிப்பிட்ட பகுதி படையெடுப்பின் மூலமாகவும் ஆக்கிரமிப்பின் மூலமாகவும் நம்ம இழந்துட்டோம். At least what remains should be preserved. இருக்கிறத காப்பாத்துங்கப்பா அப்படி தானே கேட்கிறாரு பாவம். இந்த யாரு அது சொல்றவர் யாரு?
இருக்க கொஞ்சம் இடத்தையாவது, தம்மா துண்டு இடத்தையாவது.
ராமரவிக்குமார். முகத்தை பாருங்க, தயவுசெய்து நீங்க நான் பேசும்போது பக்கத்துல அந்த போட்டோவை போடுங்க, எவ்வளவு அப்பாவியா இருக்கிறாரு அவர். அதானே கேட்கிறாரு. இவங்கெல்லாம் என்னென்ன வேலை செஞ்சாங்க, ஈரோட்ல என்ன செஞ்சாங்க, சத்தியமங்கலத்துல என்ன பண்ணாங்க, மண்டைக்காடுல என்ன பண்ணாங்க, குஜராத்ல என்ன பண்ணாங்க, ஒரிசாவில ஸ்ட்ரெயின்ஸ் பாதை எரிச்ச முகங்கள்லாம் கொஞ்சம் எல்லாம் சைட்ல போட்டு இந்த முகம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்கிறாரு. நம்ம இந்த முகத்தை நம்பி நம்ம கூட்டிக்கிட்டு ரோடு இப்ப போறதுக்கு பாதை இல்லைன்னு வாங்க தர்கா வழியா போங்கன்னா அங்க ஏதாவது பிரச்சனை நடந்தாலும் யார் பொறுப்பு, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லி இதுதான் முழுக்க முழுக்க நான் அதான் சொல்ல வரேன்.
ம் ம்
இப்ப இந்த ராமரவிக்குமாரை பற்றி இல்லை இவர் வந்து இவர் ஒரு ஆக்டிவிட்டி சரியில்லை என்று சொன்னால் அதுக்கு சொல்றாரு கிசு கிசுலாம் சொல்லக்கூடாதுங்கிறாரு.
ம் ம்
நாங்கள் கிசு கிசுக்களை சொல்லவில்லை, உண்மைதான் சொல்றோம். யார் இதற்கு அத்தாரிட்டி? நீங்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டீங்க, இப்போ அதனால் ஏற்படக்கூடிய சட்டம் பொது ஒழுங்கை பற்றி யார் முடிவு செய்வது, எப்படி முடிவு செய்வது? அப்ப முழுக்க இந்த தீர்ப்பு என்பது மக்களுக்கு எதிரானது, தமிழர்களுக்கு எதிரானது. நான் மீண்டும் மீண்டும் ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன், இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடங்கிவிட்டால் எந்த இந்துவும் நிம்மதியா வாழ முடியாது. பக்கத்து அண்ணன் தம்பி எல்லாம் அடிச்சுட்டு தான் சாகணும். என்னோட இது முன்தீர்ப்பாக வைத்துக் கொண்டு அவன் வழக்கு, அவனோட கேச, அவனோட ஆட்டை நான் திருடுறது, இவன் மாட்டை நான் திருடுறது, நான் தூங்கி அடிச்சேன், இந்த வீடு எனக்கு சொந்தம், ஒவ்வொருத்தனா கிளம்பி வருவான். இதோ அனுமார் இங்கதான் இருந்தாரு, அனுமார் அம்மாவும் அப்பாவும் இங்கதான் வந்து ஒன்னா இருந்தாங்க அப்படின்னு எனக்கு வீடு வரணும்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க?
அண்ணாமலை தான் அதுக்கு சாட்சின்ட்டாங்க.
அண்ணாமலை தான் சாட்சின்னு சொல்லுவாங்க, அண்ணாமலை ஆமான்னு சொல்லுவார். இதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த பிரச்சனையை பரிசீலிப்பது ஏதோ இது ஒரு வழக்கு என்று பார்க்காது. இது இஸ்லாமியர் பிரச்சனை கிடையாது, இது தமிழர் பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனை, தமிழ்நாட்டு பண்பாட்டின் பிரச்சனை. இதை நாம் இப்படி பார்க்காத வரைக்கும் நாம் 2000 ஆண்டுகளாக, நான் மீண்டும் சொல்றேன், சித்தர்கள் புத்தர்களாகட்டும் திருவள்ளுவர் முதல் தொடங்கி இவர்களெல்லாம் உருவாக்கி வைத்து அயோத்திதாச பண்டிதர், பெரியார், அண்ணல் அம்பேத்கர் உள்ளிட்டவர்கள் இந்த நாட்டை நமக்கு கையிலே கொடுத்திருக்கிறார்கள். அம்பேத்கருடைய இறுதியான வரியை நான் மீண்டும் சொல்கிறேன், அவர்கள் வாயிலே ராமனையும் கக்கத்திலே கொடுவாளையும் வைத்திருக்கிறார்கள் சொன்னார். இன்றைக்கு அவர்கள் வாயிலே முருகனையும் உடல் முழுக்க விஷத்தையும் வைத்திருக்கிறார்கள். இவர்களை விரட்டி அடிக்காமல், RSS BJP பாசிச கும்பலை விரட்டி அடிக்காமல் ஒருபோது நமக்கு வாழ்வு கிடையாது. வீழாது தமிழ்நாடு, துவளாது போராடியது, போராட வேண்டிய தருணம் இது.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றிங்க.
Meriba paneer soda. I trust Meriba.